ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஈட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரியுடைய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது சக்தி பீடத்தில் முதன்மை பீடம். 51 சக்தி பீடம் இருக்குது. அந்த 51 சக்தி பீடத்தில் முதன்மை பீடமாக இருக்கிறது மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மனுடைய வரலாறுல பார்த்தீங்கன்னா இது எப்படி சக்தி பீடம் உருவாச்சு அப்படிங்கிறது புராணங்கள் இங்கே வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா முதல் பிறவி வந்து ஆதிசக்தி. முதன் முதல்ல வந்து அதாவது சக்தி யுகம்னு சொல்லுவாங்க, மணியுகம்னு சொல்லலாம், இல்லை சக்தி யுகம்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் முத முதல்ல வந்து உருவாக்குனவங்க. முதல் பிறப்பே வந்து அந்த ஆதிசக்தி தான். அவங்க தான் லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்லிட்டு 3 அவதாரம் எடுக்கிறாங்க. அவங்களே வந்து படைத்தல், காத்தல், மறைதல், அருளுதல் அப்படின்னு சொல்லிட்டு 5 தொழில்களும் அவங்க தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து உலகத்தை முதன் முதல்ல உற்பத்தி பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சக்தி யுகம். அதுக்கப்புறம் தான் வந்து கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு யுகங்களும் கடந்து வந்து தான் இப்போ நம்ம கலியுகத்துக்கு வந்துட்டுருக்கோம். அப்போ ஒவ்வொரு யுகத்துலேயும் வந்து நடந்த ஒரு கதைகள் தான் பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ஒரு அம்சமான கதைகள்லாம் நடந்தது. ராமாயணம், ஹரிச்சந்திரா முத யுகத்தில் நடக்கும். அப்புறம் ரெண்டாவது யுகத்தில் வந்து ராமாயணம் நடக்கும். மூணாவது யுகத்தில் மகாபாரதம் நடக்கும். இப்போ இது நான்காவது யுகம், இது கலியுகம். இந்த கலியுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள். ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்தையும் வந்து அழிக்கிறதுக்கு வந்து அவதாரம் எடுப்பாங்க இல்லையா? அப்போ கலியுகத்தில் எப்படி அழிவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மனிதன் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து பொறாமை, பொச்சரிப்பு இதுதான் காரணமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தான் அழிவுகள் ஏற்படும். அவங்களே வந்து அவதாரம் எடுத்துலாம் அழிக்க மாட்டாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து தொழிலில் போட்டி, தொழிலில் வந்து செய்கிறாங்க, எனக்கு வந்து எதிராளி செஞ்சிட்ருக்காங்க, பணம் கொடுத்துட்டா போய் வாங்க முடியாது, அவங்களுக்கு வந்து பல போட்டிகள் நடக்கும், பிரச்சனைகள் நடக்கும், அவங்களுக்கு வந்து செஞ்சுருவாங்க. அக்கம் பக்கத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள். அப்போ துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள் இதன் மூலியமாக தான் அழிவு ஏற்படுமே தவிர வேறு எந்த விதத்திலையும் அழிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தான் வாழ்ந்தால் போதும், சுயநலம் தான் நிறைய இருக்குது. அடுத்தவங்களை பற்றி கவலையே படுறது கிடையாது. நீங்கள் பார்த்துருக்கலாம். இது எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் அந்த பொதுநலங்கிறது ஒரு 25 பேர் தான். பொதுநலம் எல்லாருமே நல்லா இருக்கணும், நாடு நகரம் எல்லாமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த 25% தான். மிச்சம் 75 பேர் வந்து கலியுகத்தில் இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்காக தான் அந்த புராண கதைகள்லாம் ஹரிச்சந்திராவிலேருந்து உண்மையாகவே பேசுனாங்களாம். யாரும் வந்து பொய்யே பேசலை, எல்லாரும் உண்மையாகவே நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த யுகம் தான் பார்த்தீங்கன்னா ராமாயணம் நடக்கும். ராமாயணத்தில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் தம்பி பந்த பாசங்கள், அந்த மாதிரி உறவு முறைகள், காதல் காதலி அந்த மாதிரி தான் இருக்கும். ஒருத்தனுக்கு ஒருத்தி அந்த மாதிரி தான் வந்து புராணங்கள்லாம் வந்து அதன் மூலியமாக வழி நடத்துனாங்க. ஏன்னா மக்கள் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கணும், அதுக்காக ஒரு சரித்திரத்தை படைக்கணும்னா வந்து அவங்களே வந்து இறைவனே வந்து பூமிக்கு வந்து படைக்கிறாங்க, அவங்களே அவதாரம் எடுக்கிறாங்க. மனிதன் இப்படி தான் இருக்கணும், நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி எல்லாருமே இருங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த புராணத்தை வந்து காமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த யுகம் தான் பார்த்தீங்கன்னா மகாபாரத போர். மகாபாரத போர் பார்த்தீங்கன்னா வந்து மண் மனை வீடு சொந்த பந்தம் அண்ணன் தம்பி பந்த பாசங்களுக்கு எல்லாம் இடம் இல்லாமல் அதில் வந்து அழிப்பாங்க. ஒவ்வொரு இதுவும் அழிவுகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமாக இருக்கும். அந்த கதைகளில் வந்து எப்படி வந்து துரோணாச்சாரியர் இறக்குறாரு, வாலி எப்படி வந்து இது பண்ணுறாங்க, ஒவ்வொரு இதுவும் அப்படியே அழிக்கும் போது ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படிலாம் அழித்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த மகாபாரத கதைகளில் வரும்போது சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு மனிதனை வந்து அழிக்கிறாங்கன்னு சொன்னால் எப்படிலாம் இருந்தால் அவனை அழிப்பாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னா வந்து தண்டனை வந்து எப்படின்னா நியாயமாக இருந்தால் மட்டும்தான் தண்டனைகள், எந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே எழுதி வைக்கப்பட்டது. அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தண்டனை அனுபவிச்சாங்க. ஆனால் இப்போ வந்து கலியுகம், இந்த கலியுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 75 பேர் வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய ஆட்கள் தான். இந்த 25 பேர் தான் அந்த மனசாட்சியோடு கட்டுப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து துன்பங்கள் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இறைவனோட போயிட்டு அவங்க போய் உட்காருவாங்க. எனக்கு பல கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கான், இந்த பிரச்சனை வந்து நான் விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு விடுதலை ஆகும். அதனால தான் இந்த கோயில் குளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டங்களாக நீங்களே பார்த்துருக்கலாம். தந்தை பெரியார் இருக்கிற காலத்துலலாம் வந்து சாமியே இல்லைன்ற ஒரு காலகட்டங்கள் ஒரு கூட்டங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்றைக்கி வந்து சாமி இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாருமே வந்து சாமி இருக்குதுன்னு நம்புகிறாங்க. எல்லாரும் கோயில் குளம்னு போகிறாங்க. ஏன்னா நம்மளை பிடிச்சிருக்கிற அவ்வளோ விஷயங்களுக்கும் அவங்களுக்குள்ள பல மாற்றங்கள் பிரச்சனைகள்லாம் சந்திக்கும் போது சாமி இருக்கிறது உணர்றாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இல்லைன்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான். அது ஒரு சிலர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த வேலை விஷயங்களை ஏதோ ஒரு விதத்தில் அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் லாக் பண்ணும்போது தான் என்ன பண்ணுவாங்க, இறைவனுடைய அருள் தேவை. நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க, வேலையில் இருப்பாங்க, நல்ல அந்தஸ்து பதவி எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து திருமணத்தில் தடையாக இருக்கும். பல பெண்கள் பார்த்துருப்பாங்க. பார்த்தா திருமணத்தில் தடையாகவே இருக்குது சார், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு போது தான் நாங்கள் அதுக்கப்புறம் சொல்லுவோம், உங்களுக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு ஆர்ப்பாத்தமாக ஒரு பொங்கல் படையெல்லாம் வச்சு நீங்கள் என்ன வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கணும் அதெல்லாம் கடைபிடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் திருமணம் தானாக கூடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு உண்டான இதுவே இருக்காது. அவங்க பார்த்தீங்கன்னா பசங்க வந்து நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, பிரச்சனையோடு இருப்பாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி செலவுமாக சுற்றிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் போய் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு வரைக்கும் அவருக்கு வந்து பாலகிரக தோஷம் இருக்குது. அதனால் அந்த பாலகிரகத்தை தோஷத்தை நீக்கணும்னா பல பரிகாரங்கள் பண்ணணும், இங்கே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் தான் கோவிலுக்கு போக ஆரம்பிப்பாங்க. கண் கட்ட பிறகு தான் சூரிய நமஸ்காரன்ற மாதிரி. அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கிரகங்கள் ஒரு பக்கம் வாட்டி வதைக்கிறது ஒரு பக்கம், ஜாதக ரீதியான பிரச்சனைகள் சந்திக்கிறது ஒரு பக்கம், பல விஷயங்கள் அவங்களுக்குள்ளே வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அமானுஷ சக்திகள், கெட்ட சக்திகள் ஆனால் இன்றைக்கி வந்து செய்கிறாங்க. அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து அவன் கெட்டு போகணும், அதாவது முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து கிடைச்சா போதும், நமக்கு அதிகப்படியான சொத்து தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. இப்போ ஒருத்தன் இல்லாமே போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிற அளவுக்கு இந்த கலியுகம் அந்த மாதிரி ஆளாக்கியிருக்கு. அதுக்கு அடுத்தது பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் சாபம் எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பித்ருக்கள் சாபம் ஏன் வாங்குறாங்கன்னா, அவங்க உடல்நிலை சரியில்லாத போது அவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள், அவங்கள வந்து வேதனைக்குள்ள இருக்கும்போது யாருமே போய் அவங்கள பார்க்கறதில்ல, அவங்களுக்கு வந்து தேவையான உதவிகள் செய்கிறதில்ல. அதனால் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சாபம் விட்டுருவாங்க. இறக்குற தருவாயில் யாருமே போய் பார்க்கலன்னு சொன்னால் அவங்க போகிற தருவாயில் வந்து சாபம் விட்டுட்டு தான் போவாங்க. நான் வந்து சம்பாரித்தேன், இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சேன், எல்லாத்தையும் பண்ணேன், இவ்வளோ தூரம் வந்து கடைசி என்னுடைய பிள்ளைகள் எல்லாமே என்னை கைவிட்டுட்டாங்க, அதனால் வந்து இந்த சொத்தை வந்து யாருமே அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சாபம் விட்டுருவாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸுமா நிறையா நடந்துகிட்டு இருப்பாங்க. சொத்து அவங்களுக்கும் இருக்காது, இவங்களுக்கும் இருக்காது. அப்படி ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர் ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அந்த சொத்தானது யாருமே அனுபவிக்க முடியாத பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும் அந்த இடத்துல. நான் போய் அந்த சொத்து கேட்கலாம் போகிறேன் சார், அப்போ தான் எனக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது சார், அது என்னமோ தெரில அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வீட்டு பிரச்சனைன்னு போகும்போது எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது சார், அந்த வீட்டாண்ட போய் ஒரு பங்கு பாகம் தீர்க்க முடியல சார், அது என்ன பிரச்சனையே தெரியல சார்னு பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீகமானது அந்த சொத்தை யார் வந்து சேமித்தாங்களோ அவங்கள பராமரிக்க விட்டதால், அவங்க போகும்போது சாபம் விட்டதால் அந்த சாபத்தில் அகப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்துக்கே போக முடியாது, பங்கு பாகத்தை கேட்க முடியாது, சிக்கு தீராது, அப்படியே தான் ஓடிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பித்திருக்களுக்காக நம்ம வந்து அந்த சால்வ் பண்ணுறோம். பித்திருக்களுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து வர வைங்க, அவங்கள வந்து ஆசீர்வாதம் வேண்டுங்க, ஆசீர்வாதம் அவங்க நிச்சயமாக தருவாங்க. அந்த கோபத்தில் இருக்கிறவங்கள கூட சாந்தப்படுத்தலாம். அவங்களுக்கு அமாவாசையான அந்த பித்திருக்களுக்கு வந்து நம்ம படையல் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். நமக்காக தான் இந்த பித்திருக்கள் இது வந்து நீக்கிறதுக்காக இவங்க படையல் போடுறாங்க அப்படின்றது அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி வந்து போடும்போது அதை வந்து குறைக்குது. மேற்கொண்டு வந்து குலதெய்வ வழிபாடு. இன்றைக்கி வந்து குலதெய்வமே தெரியாத நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க, குலதெய்வத்தை தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் பரிகாரங்கள்னு சொல்லும் போது குலதெய்வம் எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு கேட்கும்போது நாங்கள் போகலைங்க, ரொம்ப நாள் ஆகி போச்சுங்கன்றாங்க. ஒரு சிலருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்கள தேட வைக்கிறோம். அந்த குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த குலதெய்வமும் உங்களுக்கு கூட இருந்து காப்பாற்றும், வழி நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கெட்ட சக்தியை நம்மளை வாட்டி வதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த குலதெய்வமும் பித்திருக்களும் தான் நம்ம கூட இருந்து வழி நடத்துவாங்க. அந்த வீட்டு உள்ள அண்டாமல் பாதுகாப்பாக இருப்பாங்க.
அவங்களே இன்றைக்கி வந்து யாரும் வெளியே தான் நிற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் வெளியே வீட்டு வாசப்படியில் நிற்கிது, பித்தர்களும் வீட்டு வாசப்படியில் தான் நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கே போய் அருள்வாக்கு கேட்டாலும் அதுதான் சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன் வெளியே வந்து இவ்வளோ தூரம் வர்றது, ஏன் வீட்டு உள்ளே வரலாம்ல? அப்போ வீட்டுக்கு வெளியே நிற்குதுன்னு சொன்னால் பாதுகாப்பு பண்ண முடியாத இடத்துல இருக்குது, குலதெய்வம் உங்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்குது. அப்புறம் பல கோயில்களுக்கு நீங்கள் போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லா இடத்துலையும் அருள்வாக்களும் இதாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி கெட்ட சக்தியான வீட்டில் நடமாட்டம் இருந்துகிட்ருக்கு. அதனால் வந்து உங்களை காப்பாற்றிங்கன்னா குலதெய்வ அருள் வேண்டும். ரெண்டாவது பித்திருக்கள் சாபம் வந்து வாங்கக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக எந்த கோயிலில் போனாலும் அந்த கோயிலுடைய புனிதத்தன்மை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனுடைய அருள் ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்காளமுடைய வடிவத்தில் பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி இந்த கோயிலுக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கஞ்சுலி வேஷம் கட்டிக்கிட்டு ஆடிட்டு வருவாங்க. இந்த கஞ்சுலி வேஷம் எதுக்குன்னு சொன்னால், நாங்கள் வந்து எல்லா மாட மாளிகை கோபுரங்கள் எல்லாமே இருந்து வாழ்க்கையில் வந்து வசதியாக வாழ்ந்துட்டோமோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடுத்தருவில் வந்து அன்னக்காவடியாக நிற்கிறோம். எல்லாத்தையும் இழந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு திணறி நின்றுட்டுருக்கோம். மரணத்தின் பிடியில் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்தோம் சார், நல்லா இது பண்ணோம் சார், பிஸ்னஸும் நல்லா போயிருந்துச்சு சார், இன்றைக்கி பிஸ்னஸே லாக் ஆகி போச்சு சார், என்னன்னே தெரியல. பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இன்றைக்கி மாறுமா நாளைக்கு மாறுமான்னு பார்த்தா வாழ்க்கையே போராட்டத்தை தான் ஓடிங்கிறத தவிர இந்த மாற்றத்தை எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தரலை அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவுகள். அப்போ வந்து இந்த மாதிரி வேஷங்கள், ஏன்னா அம்மாவே வந்தது இந்த மாதிரி வேஷத்தில் தான் அங்கே வராங்க. ஏன்னா அவங்களே வந்து சரஸ்வதி சாபம் விட்டதால் பார்த்தீங்கன்னா கஞ்சுலி வேஷத்தோடு தான் வந்தாங்களாம். அதனால் அந்த வேஷத்தை நாம் எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக அதுலேருந்து மாற்றங்கள் ஏற்படும்ன்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அது ஒரு ஆரம்பம் தான். ஏன்னா நம்ம தொழில் இருந்துட்டோன்னு சொன்னால் முதல் முதல் திருப்பியும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஜீரோ வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஜீரோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து தான் அதுலேருந்து நான் முதல்ல தொடங்க போகிறேன். எனக்கு வந்து நீ கூட கூட துணையிரு. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து இந்த மாதிரி இருக்கும் சம்பவம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல. இப்போ தான் சம்பவம் நடக்கும்போது தான் அவ்வளோ வேதனைகள், மன கஷ்டங்கள், மன உளைச்சலில் இருந்துகிட்ருக்கேன். அதனால் 51 சக்தி பீடங்களை தலைமை பீடன்றதால இந்த இடத்துல நான் காலில் விழுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விழும்போது நிச்சயமாக பலன் தர்றாங்க அம்மா வந்து. ஏன்னா மூணாவது பிறவியாக இருக்கிறாங்க. ஆதிசக்தி முதல் பிறவி, ரெண்டாவது பிறவி வந்து தாட்சாயினி, மூணாவது பிறவி அங்காளம்மன். இந்த தாட்சாயினி என்ற பிறவி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 51 சக்தி பீடங்கள் வந்து உருவானது காரணம். ஏன்னா அந்த பிண்டங்களுடைய சதை பகுதி எந்தெந்த இடத்துல விழுந்ததோ அதுதான் 51 சக்தி பீடங்கள். இது அங்காளம்மன் வந்து பீடம் சக்தி அந்த பிண்டங்கள் விழலை, மூணாவது பிறவியாக எடுக்கிறாங்க. அங்காளம்மன் மூணாவது பிறவியாக எடுக்கும்போது தான் இந்த கலியுகத்தை ஆண்டு வர்றவங்க இவங்க தான். அங்காளம்மன் தான் அந்த கலியுகத்தை வரைக்கும் கடைசி வரைக்கும் ஆண்டு நடத்த போகிறாங்க. அப்போ இந்த கலியுகத்துக்கு கண்கண்ட நாயகியாக இருக்கிறது அங்காளம்மனை நம்ம போய் வணங்கினோம்னா நிச்சயமாக நமக்கு ஒரு பலன் தருவாங்க.
எதுனா தலைமை பீடம், முதன்மை பீடம்ன்றதால இந்த இடம் வந்து ஒரு சுடுகாட்டு எல்லையில் தான். அந்த சுடுகாட்டில் தான் இந்த மந்திரம் மாந்திரிகம் எல்லாமே செய்வினை கோளாறு, பேய் பிசாசு பில்லி சூனியம் அத்தனையுமே அந்த இடத்துல விலகி போகும். நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை சர்ச் பண்ணிங்கன்னா துஷ்ட சக்திகள் ஓடுகின்ற இடம்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கோம். ஏன்னா இது ஆரம்ப காலத்துலேருந்து நாங்களே வந்து எங்கள் தாத்தா அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை பராமரிச்சுட்டு வந்தாங்க. பேய் பிசாசு இது எல்லாமே ஓட்டிகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்து வளர்ந்தவங்க. அந்த மாதிரி பார்த்து வளர்க்கும் போது தான் இப்போ தான் எங்களுக்கு தெரிய வருது. ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துலையும் வந்து ஓட்டியிருக்கிறாங்க. 10 இடம் 5 இடம் பார்த்துட்டோம் சார், எங்களுக்கு வந்து ஒன்றும் தீர்வு கிடைக்கல சார். ஏன்னா அவங்களுக்கு முறையாக செய்ய தெரியல. இப்போ நம்ம வீடியோ பார்த்து தான் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க சார், நாங்களும் பல இடத்துல பார்த்துட்டோம் சார், ஆனால் இன்னும் அது அப்படியே இருக்குது சார், சேட்டை வந்து ஒன்றும் போகல சார் அப்படின்னுவாங்க. நிறைய பேர் வாழ்க்கையை இன்றைக்கி வீணாகிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அதனால் அவங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும் போது டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். நிச்சயமாக வாங்க, அந்த இடத்துல பண்ணதெல்லாம் வந்து சுடுகாடு இருக்காது, பரிகாரம் பண்ணக்கூடிய தலங்கள் இல்லை, ஏதோ அப்போதைக்கு வேலை நடந்தால் போதும்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் நீங்கள் செய்கிறீங்க. நீங்கள் மலையனூருக்கு வந்தால் நிச்சயமாக இதிலேருந்து தீர்வு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இங்கே எங்கே பார்த்துட்ருக்கீங்க, நேராக மலையனூர் போங்க, மலையனூர் போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இதிலேருந்து விடுபட முடியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த டைம் அவங்களுக்கு ஒத்து வராது. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அக்கம் பக்கத்துலேயே அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவது செலவுகள் எவ்வளோ ஆகுமோன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுவாங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ட்ரீட்மெண்ட் போகிறோம், ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுவீங்க இல்லையா? அப்போ டெஸ்ட் பண்ணும்போது 2000 ரூபாய் வாங்குகிறோம். 2000 ரூபாய் வாங்கிட்டு உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையால் தான் நீங்கள் அவதிப்பட்டிருக்கீங்க, அதனால் நம்பி வாங்க, நிச்சயமாக இந்த விடுதலை ஆகும், இதுக்கு எவ்வளோ செலவாகுன்றதை நாங்கள் சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பரிகாரங்கள் பண்ணாலும் சரி பண்ணாவிட்டாலும் சரி இல்லை, அதை பற்றி எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கறது கிடையாது. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி வர்றீங்கன்னா உங்கள் பேர் எங்களுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்கள் பேர் பதிவு பண்ணிக்குவேன். திருப்பி எப்போ வரீங்க என்னதுன்னு எங்களுக்கு தெரியாது. திருப்பி நாங்கள் ஃபோன் பண்ணும்போது தான், ஏ சார் ஏற்கனவே நாங்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டோம் சார், அதனால் அம்மா அருள்வாக்கு கேட்டுட்டோம், இந்த பரிகாரங்கள் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது தான் எங்களுக்கு தெரிய வரும். அதனால் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்ன ஏதுன்னு அம்மா கிட்ட அருள்வாக்கு நிற்க வச்சு இப்படி இது மாதிரி கேட்போம். கேட்கும் போது அம்மாவே சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் இவ்வளோ குழப்பங்கள், சண்டைகள், சச்சரவுலாம் வந்துட்டுருக்கு, இதனால் இந்த எல்லைக்கு இன்னும் வந்திருக்காங்க, நான் வந்து தீர்த்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பரிகாரங்கள் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணால் நிச்சயமாக அதுலேருந்து விடுதலை ஆவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேற்கொண்டு நாங்கள் ஜோதிடத்துலேயும் பார்க்குறோம், கிரகங்களை ஏன்னா உங்களை ஆட்டி படைச்சிட்ருக்கா, அமானுஷ்ய சக்தியிலால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி முழுமையான தீர்வு கிடைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி வந்து ஒரு சில இழப்புகள் நம்ம சந்திக்கும் போது இந்த மாதிரி வேஷம் எடுத்துக்கிறது அவசியம், முக்கியமான அவசியமா. ஏன்னா இந்த வேஷத்தோடு தான் அம்மா வந்து வந்தாங்களாம். அதனால தான் வந்து எல்லாருமே நிறைய பேர் கஷ்டத்தோடு வரவங்க இந்த மாதிரி ஜீரோலேருந்து ஃபஸ்ட்லேருந்து தொழிலை ஆரம்பிக்கிறதுக்காக மொத மொத இந்த வேஷத்தை போட்டு அப்படியே கோயிலை சுற்றி வாங்க. சுற்றி வரும்போது உங்களுக்கு அவனுக்கு உண்டான அந்த பிரச்சனையான தீர்வு கிடைக்குது. மனசில் அந்த குமுறுதலோடு இருக்கணும். ஏன்னா எவ்வளோ வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க, இப்படிலாம் வாழ்ந்திருப்பீங்க, இன்றைக்கி வாழ்ந்து கெட்ட குடும்பங்கள்லாம் நிறைய கேள்விப்பட்டுக்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அழுது புலம்பணும் அம்மா கிட்ட வந்து. ஏன்னா இவங்களால தான் உங்களுக்கு வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இருக்குதே தவிர வேறு யாராலையும் கிடையாது. நாங்களே நிறைய பார்த்துருக்கேன்.
நிறைய சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திவாலாகி போச்சு. ஒரே வருஷம்தான் சார் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 1 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட செலவு பண்ணிவிட்டு ஒன்றும் அப்படியே வாஷ் அவுட் நின்று எல்லாமே நின்று வேடிக்கை தான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல பிஸியானதும் நாங்கள் பார்த்துருக்கோம். அவ்வளோ கூட்டங்கள் வந்த கூட்டங்களையும் பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து கடையே வந்து ஒன்றும் இல்லாமல் சும்மா உட்காந்துட்ருக்காங்க. நரக வேதனை அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மரணம் சொல்லுவாங்க. மரணத்துக்கு இணையான துன்பங்கள் வரும்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா. அவர் வாழ்க்கையே வாழ்ந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த காலகட்டங்களை வந்து அவர் வந்து கிரகங்களை அவ்வளோ தூரம் ஆட்டி படைச்சிட்ருக்கோம். அதனால் கிரகத்தில் என்ன ஏற்படுகின்ற கோளாறு இருக்குதா, கிரகத்தை சரி செய்ய முடியுமா, எந்த கோயிலுக்கு போனால் என்ன பரிகாரம் பண்ணால் தீர்வு கிடைக்குன்றதுக்காக பரிகார கோயில்களை நாங்கள் லிஸ்ட்டு வச்சுருக்கேன். லிஸ்ட்டு வச்சு அந்த பரிகார தலத்துக்கு இந்த டைமுக்கு இந்த நேரத்துக்கு போனீங்கன்னா நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். ஏன்னா இறைவனோடு பயணிக்கும் போது நிச்சயமாக அந்த இடத்துலேருந்து விடுதலை ஆகுது. அதுக்காக தான் பல கோயில்களுக்கு வந்து நிறைய பேர் சுற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து இந்த மாதிரி ஒரு பரிகார தலத்துக்கு வரேன்னு சொன்னால் இந்த மாதிரி வேஷங்கள் போடலாம். மேற்கொண்டு வந்து வேப்பஞ்சேலை கட்டலாம், நெருப்பு சட்டி ஏந்தலாம், அக்னி சட்டி ஏந்துறது, தெய்வத்துக்கு என்னென்ன முறையெல்லாம் பண்ண முடியுமோ அங்க பிரதட்சணம், அடி பிரதட்சணம் என்னென்னலாம் செய்ய முடியுமோ, நடைப்பயணமாக வர்றது, வேல் குத்திக்கிறது, நிறைய பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நொந்து நூலாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து வேதனையோட பல கஷ்டங்களும் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டால் தான் போராட்டத்தின் மத்தியில் தான் அந்த வெற்றி கிடைக்கும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு நான் வேதனைப்பட்டிருக்கோமா, கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டுருக்கோமான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், உட்காந்து அவங்கக்கிட்ட போராடி தான் வாங்கணும். சாதாரணமாகவே ஒரு அம்மா கிட்ட ஒரு பொருள் கேட்குறேன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்பாங்க, மூணாவது தடவை வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து அழுவும் போது எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் தான் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து பல தடவை இந்த இடத்துல வந்து வந்து போய் எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, எனக்கு இது வந்து தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அம்மாவை பிடிக்கும் போது நிச்சயமாக அம்மா வந்து விடுதலை பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு விடுதலை கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து போன அத்தனை பேருக்குமே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை அமாவாசை எக்கச்சக்கமான கூட்டங்கள் எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டங்களையும் இன்றைக்கி வந்து அம்மா வந்து தெரியாத இடமே கிடையாது. அந்தளவுக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பொருட்காட்சியாக பார்த்துட்டு இருப்போம். அவங்க போயிட்டு தான் இருப்பாங்க. கேளுங்க, அவங்கள கேளுங்க, மாதம் மாதம் நானும் போயிட்டு வந்துட்டு தான் சார் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்படுவீங்களே தவிர அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்காது. நீங்கள் கிளம்புனா கூட அந்த டைமில் காசு கிடைக்காது. ஏன்னா இந்த இடத்துக்கு வரோன்னு சொன்னால் அதுக்குண்டான அம்சம் இருந்தால் தான் நிச்சயமாக வர முடியும். இல்லைன்னா நிச்சயமாக அங்கே வரவே முடியாது. நீங்கள் தலைகீழ நின்னாலும் ஒரு சில கோயில்கள்லாம் இருக்குது. நான் எப்படியாவது இந்த இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேங்க, ஆனால் முடியலைங்க. ஏன்னா இந்த கோயிலை வந்து கேள்விப்பட்டிருக்கேன், பல இடத்துல சொன்னாங்க, நான் பதிவுலாம் நிறைய கேட்டிருக்கேன், ஆனால் வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் வர முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கஷ்டங்கள் வரணும் தீரணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து அம்மா காலடியில் விழும்போது நிச்சயமாக வந்து பலன் தர்றாங்க. ஏன்னா சிவனுக்கே வந்து அவருடைய தன்னுடைய பாகத்தை கொடுத்து அவங்க பக்கத்தில் உட்கார வச்சுருக்காங்க. ரெண்டாவது பித்து பிடிச்சி அவர் தான் வந்து சிவன் வந்து 12 வருஷங்கள் நாடு நகரங்கள்லாம் இழந்து எந்த அளவுக்கு பிச்சை எடுக்கணுமோ அந்த அளவுக்கு பிச்சை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்து சேருவார். வரும்போது அவருடைய பிரச்சனையானது தீர்வு கிடைக்குது. அவருக்கே இறைவனுக்கே அந்த மாதிரி தீர்வு கிடைக்கும் போது நீங்கள் நிச்சயமாக வந்தீங்கன்னா நிச்சயமாக அதுலேருந்து விடுதலை ஆகலாம். அதுதான் சொல்லுவாங்க, சீர்வளரும் மலையனூர் வந்து 56 தேசத்திலே நிறந்தாய், திரளான செல்வமும் மைந்தரும் விஜயமும் சேர்ந்து அடியார்க்கு அளிப்பாய். தர்மதுரை அதிவீர ரணவீர பத்திரனும் சதுரான இருளப்பனும் சகலமும் விஜயமும் பெற்ற பாவாடராயனும் தனது பரிவாரவருடை அருமை வள பூதகண நாதபடை சூழ அன்பாய் கொழுவிருப்பாய். ஆயி அங்காளி அங்கையர்கனியும் கபாலி பொழுது அடியார்கள் பிரிந்து பறந்தோடிட பிரிய பொருளும் ஓங்கார சக்தியை என் பூங்காவனத்தாய். அந்த மாதிரி வரும். ஏன்னா அந்த சீர்வளரும்னா 56 தேசத்துலேயே வந்து இங்கே உட்கார்ந்த பிறகு தான் அந்த 56 தேசத்துலேயும் இப்போ உட்காராங்களாம். அதுதான் இன்றைக்கி வந்து வேர்ல்டு லெவலில் வந்து பார்த்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து தென்கையில தென்னோக்கி வந்துட்டுருக்காங்க. அதுதான் சிவன் வந்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தென்னாடுடைய சிவனை போட்டி எந்நாட்டவருக்கும் இறைவா போட்டி. தென்னாடுடையனா இது தென், அதாவது தென் திசைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து ரெண்டு பேருமே இருக்கு. இந்த நான் வந்து உட்காந்துட்ட பிறகு தான் நான் எல்லா நாட்டுக்கும் நான் வந்து இருக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை எல்லா நாடுகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை வணங்காத ஆட்கள் இல்லை. எல்லாருமே வந்து எல்லா மொழிகளையும் வந்து இன்றைக்கி சிவன் வணங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். நிறைய பேர் வந்து திருவண்ணாமலை நோக்கி வந்துட்டு இருக்காங்க, மலையை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல போனால் நமக்கு தீர்வு கிடைக்கும், ஏதோ ஒரு விஷயம் அங்கே வந்து அமானுஷ்ய சக்தியானது பேசுது அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டு இருக்காங்க. அதனால் பல பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு இந்த மாதிரி வேஷத்தோடு வரும்போது நிச்சயமாக அதுக்கு பலன் தருது. அதனால் ஒரு நேர்த்தி கடனா இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், மலையனூருக்கு சென்று வந்தால் மாற்றங்கள் வரும். அது நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. ஏன்னா அந்த கலியுகத்துக்கே அவங்க தான் கண் கண்ட நாயகியாக இருந்துகிட்ருக்காங்க. அதனால் இங்கே நம்பி வந்தவங்க யாரும் இது வரைக்கும் மோசம் போனது கிடையாது. நீங்கள் யார் வேணாலும் கேட்டு பார்க்கலாம். மலையனூருக்கு வந்து போகிறவங்களாம் எப்படி இங்கே இருக்கிறீங்க, எப்படி இங்கே நல்லா இருக்கீங்களா, நல்லா வச்சுருக்காங்களா அந்த அம்மா அப்படின்னு கேளுங்க. இன்றைக்கி வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அங்காளம்மா இருக்கிற இடத்துலாம் பார்த்தா அம்மா ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 பேர் ஒரே டைமில் ஆடிக்கிட்டு வராங்க. மேல்மருவத்தூருக்கு வந்தவங்க பம்பாடிச்சோன்னு அவ்வளோ பேர் ஆடிட்டு வராங்க. அங்காளம்மா தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்காளம்மா தான். இன்றைக்கி அங்காளம்மா வந்து எல்லா இடத்துலையும் பரவி கிடக்குறாங்க. எந்த இடத்துல வந்தாலும் அருள்வாக்கு சொல்லுவாங்க. தெரியாத ஊரில் கூட சொல்லிடுவாங்க, நீங்கள் மலையனூருக்கு போங்க, மலையனூர் போனீங்கன்னா நிச்சயமாக அம்மா வந்து நான் வந்து உங்களுக்கு கூட இருந்து பாதுகாப்பு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயும் இன்னைக்கு கிராமத்துலேயும் வந்து சாமி ஆடும் போதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ தெரிஞ்சுக்கலாம், அப்போ மலையனூர் எங்கே இருக்குது, அந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்களே, அது வந்து பெரிய ஊரா இல்லை சின்ன ஊரா, எப்படி இருக்கும் அந்த கோயில் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுவீங்க. இது வந்து சாதாரணமாக ஒரு கிராமத்தில் கோயிலில் தான் இருந்துகிட்ருக்கு. ஒன்றும் பெரிய சிட்டி நகரங்கள்லாம் அந்த மாதிரி இருக்காது. திருவண்ணாமலை வந்து ஒரு பங்குன்னா அதில் கால் பங்கு இருக்கும் மலையனூர். அதுதான் இந்த கோயிலை சுற்றி இருக்கிற ஒரு இதுவே. அங்கே பரவலாக இருக்கும். நீங்கள் மலையை வந்து கிரிவலமாக சுற்றி விட்டுட்டு வரலாம். அந்த இடத்துக்கு வரும்போது அப்படியே சிவனையும் பார்த்துட்டு இங்கே வந்து மலையனூர் அம்மாவையும் பார்க்கலாம். ஏன்னா வந்து சிவனுக்கு தனி இடம் ஒதுக்கணும்னா அவங்க பக்கத்தில் இருந்தால் இங்கே மலையனூர் பக்கத்துலேயே வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா மலையனூருக்கு அங்காளம்மன் ஃபேமஸ்னால் திருவண்ணாமலைக்கு சிவன் ஃபேமஸ். அதனால தான் நான் ஒரு ஆட்சியை அமைக்கிறேன், நீ ஒரு ஆட்சியை ஏறு.
ஏன்னா செஞ்சிக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜா தேசிங்க வந்து ஒரு மண்டபம் இருக்கும், ராணிக்கோட்டைன்னு தனியாக ஒரு மண்டபம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். அந்த மாதிரி வந்து நான் இந்த இடத்துல ஆட்சி புரிகிறேன், எனக்கு வர பக்தர்களை வந்து நான் என்ன காட்சி கொடுத்து அவங்கள சீர் பண்ண முடியுமோ சீர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி சிவனுக்கு அங்கே திருவண்ணாமலைக்கு வரவங்களுக்கு அவங்களுக்கு நான் என்னென்ன பண்ண முடியுமோ அதையும் நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கே உட்காந்துட்ருக்காரு. ஆனால் தான் கிரிவலம் பௌர்ணமி ஆனால் திருவண்ணாமலைக்கு இப்போ கிரிவலம் வராங்க, அமாவாசையானால் மேல்மலையனூருக்கு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா சந்திரன் சூரியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து தான் சிவன், சந்திரன் என்பது அம்மா. அதனால் ரெண்டு பேரும் நீங்கள் வணங்கி இது பண்ணும்போது உங்கள் பிரச்சனையானது படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. அதனால் மாதம் மாதம் வந்து போங்க, பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை போங்க, கிரிவலம் வாங்க, அமாவாசைக்கு நீங்கள் ஊஞ்சல் தாலாட்டு பாருங்கள். நிச்சயமாக ஒரே வருடத்தில் உங்களுடைய பிரச்சனையானது தீர்வு கிடைக்கும். அந்த 365 நாள் வந்து அவங்களுக்கு வந்து இறைவனுக்கு ஒரு நாள் தான் கணக்கு. நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்யும் போது அந்த இடத்துல வந்து பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை கூட்டு பிரார்த்தனையாக உட்காருவாங்க. உட்காந்துட்டு நைட்டு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வந்து அந்த ஊஞ்சல் தாலாட்டு நடைபெறும். அந்த ஊஞ்சல் தாலாட்டை பார்க்குறது தான் அவ்வளோ மக்கள் வந்தபடியே இருக்கிறாங்க. சாமி தரிசனம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரமாவது உள்ளே போய் லைனில் சாமி தரிசனம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு வரவங்க 100க்கு 20 பேர் மட்டும் தான் சாமி பார்க்க முடியும். அவ்வளோ அனல் வேக்காடாக இருக்கும். ரொம்ப உள்ளே போய் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பெரியவங்க, வயசானவங்க, குழந்தை வச்சுக்கிறவங்க இவங்கெல்லாம் தயவு செய்து யாரும் போய் லைனில் நிற்காதீங்க சாமி தரிசனம் பார்க்குறதுக்காக. ஏன்னா அவ்வளோ க்ரௌடுலேயும் உள்ளே போய் நிற்கிறது சாமி பக்கத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வெத்து நாளில் வாங்க. ஏன்னா ஒரு சிலர் மட்டும்தான், ஏன்னா அந்த 3 அமாவாசை வந்திருப்பாங்க ஏற்கனவே, மாதம் மாதம் வந்துட்டோம், ஊஞ்சல் தாலாட்டை பார்த்துட்டோம், இந்த அமாவாசையாவது அம்மானை பார்க்கணுன்னு தான் நிற்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து சௌகரியப்படுமே தவிர, நான் புதுசாக வந்திருக்குங்க, இது வரைக்கும் இந்த கோயிலை பற்றியே தெரியாது, ஆனால் வந்து சாமியை பார்த்தே ஆகணும்னு சொல்லி நிற்கும் போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா பல கோயில்களுக்கு நீங்கள் போயிருக்கலாம், இந்த மாதிரி கஷ்டங்கள் எங்கேயுமே நான் பார்த்ததில்லைன்ற மாதிரி ஒரு அனுபவம் ஆகிடும். மறுபடியும் திரும்பி வர்றதுக்கு உங்களுக்கு யோசனை வராது. இந்த இடத்துக்கு போகணுன்னா போகிறதுக்கு அதாவது நல்லதே நடந்தாலும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு யோசனை பண்ணுவீங்க. அதனால் வந்து மொத மொத வரேன்னு சொன்னால் அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டு மட்டும் பாருங்கள். காலையிலே வந்துட்டிங்கன்னா ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு வெடிகாலத்தில் ஒரு 8 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா லைனில் போய் நில்லுங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 11 மணி 12 மணிக்கெலாம் வந்து வெளியிலேருந்து எல்லா இடத்துலையும் வராங்க. மாதம் மாதம் வந்துங்கிறவங்க ரெகுலராக வந்துட்டுருக்காங்க. ஒரு சிலர் வந்து மாதம் மாதம் சாமி பார்க்குறவங்களும் இருந்துகிட்ருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் புதுசாக வரவங்க யாரும் போய் உள்ளே போய் லைனில் நிற்காதீங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கும்போது நிச்சயமாக அடுத்தடுத்த பலன். ஏன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து போனால் ஒரு ஈடுபாடு எப்படி இருக்குது, நம்மளுடைய காந்த சக்தி எப்படி பவர் நமக்கு கிடைக்குது, நமக்கு இதுலேருந்து மாற்றங்கள் தெரியுதான்னு மட்டும் உணர்ந்தால் போதும். ஒரு 3 அமாவாசை தொடர்ச்சியாக வாங்க. 3 அமாவாசை வரும்போது உங்களுக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படுவது வந்து உணர்ந்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வெத்து நாளில் கூட சாமி தரிசனம் பார்க்க வரலாம். அந்த மயான காளி தான். ஏன்னா இந்த மயான காளிக்கு தான் இவ்வளோ பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த காளி வந்து கைவிட மாட்டாங்க. மயான காளி வந்து கெட்ட சக்திகள் அத்தனையுமே விரட்டி அடிக்கப்படுவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
மலையனூர் வந்தால் மாற்றங்கள் நிச்சயமாக வரும். ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினேன் சபையை கட்டு, சத்ருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோட நம்பர் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுடைய பதிவுகள் மேல்மலையனூர் பதிவுகள் கொடுத்துட்டு வருவேன். நன்றி, வணக்கம்.